Hello guys, welcome to world nursery garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நர்சரியில் எப்படி கொத்து கொத்தா பூக்கள் பூக்க வைக்கிறாங்கன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி நர்சரியில் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற செடிகள் பூராமே சேஞ்சிங் ரோஸு, அதாவது வந்து அவங்க கொத்து கொத்தா பூக்கள் பூக்க வச்சிருக்காங்க. இதே மாதிரி நம்ம எப்படி பூக்க வைக்கிறதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம செம்மண் ஆல்ரெடி சொல்லியிருக்கிற மாதிரி செம்மண் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து போட்டுக்கிறோம். செம்மண் போடும்போது செம்மண், அதாவது ரோஜா செடிக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு செம்மண் போடும்போது பூக்கள் வந்து பெரிதாகவும், அதாவது துளிர் விடுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் செம்மண் போடும்போது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செம்மண் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது உரம்னு கொடுக்கும்போது டிஏபி ஏதாவது நீங்கள் வந்து போட்டுக்கலாம். டிஏபி போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மண்ணோட சத்தை அதிகரித்து பூக்கள் வந்து பெரிய அளவில் பூக்கிற மாதிரி அந்த டிஏபி நமக்கு வந்து மண்ணோட சத்தை அதிகரித்து எடுத்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு டிஏபி நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது டிஏபி எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் நார்மலாக உரக்கடையில் டிஏபின்னு சொல்லி கேட்டு வாங்கினீங்கனாலே போதும். அதாவது ஒரு ரோஜா செடிக்கு வந்து ஒரு 5 கிராம் அளவுக்கு போட்டாலே.
நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி காஞ்சிருக்கிற பூக்களை பூராமே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி காஞ்ச பூக்களை பூராமே நம்ம விடும்போது அதே பூக்கள் அப்படியே இருக்கும். அதாவது சிம்பு விடாமையும் ஒரு குரோத்தாக வளராமையும் அந்த மாதிரி நிற்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி நீங்கள் அந்த பூக்களை பூராமே எடுத்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் பூ வர்றதுக்கு அது சிம்பு எடுத்து வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பூக்களை பூராமே கட் பண்ணி எடுத்துடுங்க. அந்த பூக்கள் காஞ்சிருக்கிற மாதிரி விட்டுறாதீங்க. அப்படி கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு பூக்கள் நெக்ஸ்ட்டு சிம்பு அதிகமாகிடுச்சு, உங்களுக்கு பூக்களுமே அதிகமாக பூக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பூக்களை கட் பண்ணி எடுத்துருங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரோஜா செடியில் ஏதாவது பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதுக்கு பூச்சி மருந்து ஏதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் வாங்கி அடிக்கலாம். அதாவது ரோஜா செடிக்குன்னு கேட்டு வாங்கினீங்கன்னா அதுக்கு தகுந்த பவரில் நமக்கு தருவாங்க. அந்த மருந்தை பூராமே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி எடுக்கணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரே பண்ண இடம் பூராமே அந்த பூச்சிகள் இருந்தாலும் வேறு ஏதாவது நோய் தாக்குதல்னால இருந்தாலும் நமக்கு அந்த நோய் தாக்குதல் மாறிக்கிறோம். இப்போ நம்ம அந்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறது பூராமே ஆர்கானிக் முறையில் இல்லாமல் கெமிக்கல் முறையில் தான் நம்ம அந்த உரம் மருந்துலாம் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் ஆர்கானிக் முறையிலன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உரம் மருந்து கொடுத்துக்கலாம். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், 15 நாள்லேயே உங்கள் ரோஜா செடி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்க வைக்க ஆரம்பிச்சிடும்.